அடிப்படை வசதிகள் கூட இல்லாத குப்பை மாநகராட்சியாக மதுரையை மாற்றி கற்காலத்திற்கே கொண்டு சென்றதுதான் ஸ்டாலின் அரசின் சாதனை என எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மதுரை பந்தல்குடி கால்வாயை திரைசீலை போட்டு மறைக்க முயன்றதை போன்றுதான் வெற்று விளம்பரங்களால் 4 ஆண்டு கால அலங்கோல ஆட்சியின் அவலங்களை மறைக்க முயல்கிறது ஸ்டாலின் மாடல் திமுக அரசு என சாடியுள்ளார். சங்கம் வளர்த்து தமிழுக்கு பெயர் தந்த மதுரையை தமிழ்நாட்டின் இரண்டாவது மாநகராட்சியை கல்லும் மண்ணுமாக தரமற்ற சாலைகள், முறையற்ற சாக்கடை வடிகால் என அடிப்படை வசதிகள் கூட இல்லாத குப்பை மாநகராட்சியாக மாற்றி கற்காலத்திற்கே கொண்டு சென்றதே ஸ்டாலின் அரசின் சாதனை என எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். நீங்கள் வாக்குறுதி அளித்த வேளாண் பல்கலைக்கழகம் எங்கே? போட்டித் தேர்வு மையங்கள் எங்கே? தொழில் வழித்தடம் எங்கே எனவும், வர்த்தக மையம் எங்கே? மதுரை மெட்ரோ எங்கே? மதுரைக்கு சொன்ன ஏதேனும் ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றினீர்களா எனவும் எடப்பாடி பழனிசாமி வினா தொடுத்துள்ளார். உங்கள் அப்பா பெயர் விளம்பரத்துக்காக ஒரு நூலகம் அமைத்ததை மட்டும் வைத்துக்கொண்டு இதுதான் சாதனை எனில் மதுரை மக்களுக்கு இதைவிட பெரும் சோதனை என்ன இருக்கப் போகிறது என எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். பந்தல்குடி கால்வாயை திரை போட்டு மறைத்ததே வெட்கக்கேடான செயல். அதைவிட டேமேஜ் கண்ட்ரோல் என்ற பெயரில் முதலமைச்சர் கையை காட்டிக்கொண்டு போஸ் கொடுத்த போட்டோ ஷூட் வேடிக்கையின் உச்சம் என எடப்பாடி பழனிசாமி கடிந்துரைத்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு போட்டோ ஷூட் தவிர வேறு எதுவுமே தெரியாதா என வினவியுள்ள எடப்பாடி பழனிசாமி, இத்தனை கேள்விகளுக்கு இடையே பொதுக்குழு நடத்துகிறேன் என மதுரைக்கு வர முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூச்சப்பட்டிருக்க வேண்டும் எனவும், ஆனால் அவரோ போட்டோ ஷூட் என்றால் ஃபுல் மேக்கப்புடன் வந்துவிடுவார் என எடப்பாடி பழனிசாமி கிண்டல் அடித்துள்ளார்.